7th world cup carrom championship போட்டிகள் மாலத்தீவு இருக்குல்ல, அங்கே நடந்து முடிஞ்சதுங்க. இதில் ஆக்சுவலாக 17 நாடுகள்ல இருந்து 150 பிளேயர்ஸ் கலந்துக்கிட்டாங்க இந்த கேரம் போட்டிகளில் பங்கு பெறதுக்காக. எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா நம்ம சென்னை வாசிகளுக்கு? கீர்த்தனா லோகநாதன், காசிமேட்லேருந்து போகிற பொண்ணு, எப்படியாவது ஒரு கப் அடித்தா போதும், ஒரே ஒரு கப் அடித்தா போதும், வடச்சென்னையில் கேரம் சார்ந்து பல பேரும் இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்களே, இதன் மூலமாக நம்மளுக்கு பெரிய வாய்ப்பு கிடைக்கும்னு நினைப்பாங்களே, அவங்களோட ட்ரீமுக்கு எல்லாமே ஒரு பெரிய டோரை ஓப்பன் பண்ணி விட்டா மாதிரி இருக்கணும்னு எல்லாருமே எதிர்பார்த்தவங்க. சும்மா சொல்லக்கூடாது, ஒன்றுன்னா இந்தா 3 வச்சுக்கோ அப்படின்ட்டு 3 தங்கப்பதக்கங்கள். நம்ம காசிமேட்டு பொண்ணு 3 தங்கப்பதக்கங்கள். அதுவும் இந்த மகளிர் ஒற்றையர் பிரிவாக இருக்கட்டும், இரட்டையர் பிரிவாக இருக்கட்டும், குரூப்பாக இருக்கட்டுமே, 3த்துலையுமே கோல்டு அடிச்சிருக்காங்க நம்ம கீர்த்தனா. கீர்த்தனா அவர்கள் வெற்றி மங்கை. என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெற்றிக்கு பிற்பாடு, எங்கள் அம்மா நகையை அடமானம் வச்சு தான் எனக்கு காசுலாம் கொடுப்பாங்க. தேவைப்படலை அப்பப்போ செலவுக்கு போயிட்டு வரதுக்கெல்லாம் காசு கொடுப்பாங்க. அதை பார்க்குறப்ப நான் ஒரு மாதிரி உடஞ்சிருவேன். எங்கள் அம்மா போட்டிருக்கிறதே பொட்டு நகை தான், ஆனால் அதை கொண்டு போய் எனக்காக அடமானம் வச்சுட்டு இருப்பாங்க. அதை பார்த்து நான் உடஞ்சி அழுதுகிட்டே இருந்திருப்பேன். பல முறை நான் அதை போல பண்ணியிருக்கேன். ஆனால் ஒன்று நினச்சிக்கிட்டேன், பெரிய ஒரு வெற்றியை மட்டும் நான் பதிவு பண்ணிட்டேன்னா எங்களோட வாழ்க்கை தரம் மாறும், எங்கள் அம்மாவோட கஷ்டம் போகும் அப்படின்னு நான் ரொம்ப ஆழமாக நம்பினேன். எங்கள் வீட்டில் நிம்மதியாக தூங்கக்கூட முடியாதுங்க, இடம் ரொம்ப சிறுசு. அப்பேற்பட்ட வீட்டில் இருந்தே தான் நான் இது போல் சாதனை பண்ணியிருக்கேன். ஏன்னா இரவு தூக்கம் இல்லாமல் நீங்கள் உழைக்கணும், எவ்வளோ கஷ்டமான விஷயம் புரியுதா மக்கள்? அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, அவங்க எவ்வளோ பெரிய விஷயத்தை கடந்து வந்திருக்காங்கன்னு தெரியாமல் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். எனக்கு அரசு வேலை தந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேங்க அப்படின்றாங்க. எழுதி வச்சுக்கலாம், கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு கவனத்துக்கு போகும், அரசு வேலை கன்ஃபார்ம் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.